මට මේකේ චාන්ස් එකක් දුන්නේ නැත්නම් මේ පාර්ලිමේන්තුවේ කොහොමද අපේ උතුරේ ඉන්න නගිනහිර ඉන්න අපේ දෙමළ ජනතාව හිතන්නේ අපි සාධාරණයක් කරනවා කියලා පාර්ලිමේන්තුව ඇතුලේ මට මේක කරන්න බැරි නම් මට කතා කරන්න වෙලාවක් වෙන් කරන්න නැත්නම් විපක්ෂයකින් කොහොමද අපි ඉස්සරහට හිතාගෙන යන්නේ අපි ඒකට රටට පවත් කරන යනවා කියලා.
ගරු විපක්ෂයේ ප්‍රධාන සංවිධායකතුමා විසින් ලබා දුන්න එකට අදාළ ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා සම්බන්ධයෙන් අපි කමිටුවක් පත් කරන්න යෝජනා කරලා තිනවා. ඒ කමිටුව පත් කරලා ඒකේ වාර්තාවට පස්සේ අපි ඉදිරි කටයුතු කිරීමට.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் மேலே பார்த்து கொண்டிருக்க வரவில்லை என்று அர்ச்சுனா ஆதங்கம். உரையாற்ற தனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படாமையினால் நாடாளுமன்றம் வந்து பலனில்லை என்று அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவேசமாக பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். சபாநாயகரை நோக்கி நாடாளுமன்றத்தில் தமக்கு உரையாற்றுவதற்குரிய நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாகவும் யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா சபையில் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். சபாநாயகர் இந்த விடயத்தை தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இருக்கும் நிலையில் தமது கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகரின் அறிவுறுத்தல் கிடைக்கப்பெற்ற போதும் எதிர்க்கட்சித் தலைவர் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அர்ச்சுனா சபையில் குற்றம் சுமத்தியிருந்தார். தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டிருந்துவிட்டு வீடு செல்வதற்கு வரவில்லை. உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படாமையினால் நாடாளுமன்றம் வந்து பலனற்ற நிலை இருப்பதாகவும் அர்ச்சுனா தமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தார். இதன்போது எழுந்த எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சபாநாயகர் உட்பட தரப்புடன் கலந்துரையாடி இருப்பதாகவும் இந்த விடயத்தில் சபாநாயகரின் அறிவுறுத்தலுக்காக காத்திருப்பதாகவும் கருத்து வெளியாகியிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவருக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் கூட ஏற்பட்டிருந்தது பாராளுமன்றத்தில். இதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் tamil பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முதலாவதாக வாழ்க்கையின் முதன் முதலாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரச்சனையை கதைப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். இப்படியான பாராளுமன்ற உறுப்பினரை மக்களாக்கிய நாங்கள் பாராட்டியாக வேண்டாம். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை பாராளுமன்றத்தில் மக்களுடைய நிறைய பிரச்சனைகள் எனக்கு இருக்கின்றது, நேரம் தாருங்கள் என்று எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சபையில் கேள்வி கேட்டிருக்கவில்லை என்ப விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் ராமநாத அர்ச்சுனா வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கை ஒன்றில் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தாலும் கிளீன் ஸ்ரீலங்காவில் எந்த ஒரு சிறுபான்மையினருக்கு முக்கியமாக தமிழரோ முஸ்லிம்களோ இல்லை என்பது வருந்தத்தக்கது என்று செய்தியாளர் சந்திப்பிலும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ஜுனா. பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை மீறப்பட்டிருப்பதுடன் இது சம்பந்தமாக இன்றைய பாராளுமன்றத்தில் சில விடயங்களையும் கதைத்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர். குறிப்பாக அவர் பதிவை பார்த்தால் ஒரு பணத்தில் அண்மையில் இளம் குமரனால் ஒரு டிப்பரில் சுண்ணக்கல் ஏற்றி சென்ற டிப்பர் வாகனம் பிடிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாகவும் அவர் பதிவிட்டிருந்தார். கல்லு பிடிக்கும் மந்திரிமாருக்கு ஒரு தமிழன் கூட கிளீன் ஸ்ரீலங்கா கமிட்டியில் உள்வாங்கப்படவில்லை என்றார். என் தமிழர்கள் சுத்தமாக இருப்பதில்லையா? சுத்தப்படுத்த வேண்டிய பிரதேசங்கள் வடகிழக்கு. மிகவும் கவலையுடன் எழுதுகின்றேன் என்று பதிவிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ச்சுனா. 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியலுடன் சேர்ந்து 4 என்று யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பியிருக்கின்றார்கள். வன்னி தேர்தல் தொகுதி சொல்லவே தேவையில்லை, எல்லாம் குப்பைகள் என்று தீர்மானித்து விட்டார்கள். ஒரு தமிழன் கூட இல்லை. தேசிய அரசாங்கத்தின் செயல்பாடுகளில் நல்லவற்றுக்கு நாங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டாம், சப்போர்ட் பண்ண வேண்டாம். பிழையானவற்றை சுட்டிக்காட்டுவதும் நியாயமான அரசியல்வாதிக்கான அடிப்படை தகுதிகளில் ஒன்று என்றும் பதிவிட்டிருக்கின்றார் ராமநாத அர்ஜுனா. செம்பு தூக்குகின்றோம் என்ற அடிப்படையில் சிவனை என்று போன சல்லிக்கல்லு பார ஊர்தியை கிளப்பி திரத்தி பிடிக்காமல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வடக்கு கிழக்கு என்று எடுத்துச் செல்லாமல் உங்களிடம் கேட்டு நிற்கின்றேன் என்று பதிவுமிட்டிருக்கின்றார் பாராளுமன்றத்திலிருந்து ராமநாத அர்ஜுனா.